THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பழுத்த பழமே கல்லடிப்படும் என சொல்வது போல திரையுலகில் அறுபது முதல் எழுபது வரை அதிக பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் பார்த்தவர் எம்.ஜி.ஆர். இவருக்கு பல எதிரிகள் இருந்தார்கள். சினிமா, அரசியல் என இரண்டு துறையிலும் அவரை பிடிக்காதவர்கள் இருந்தார்கள். ஆனால் சினிமா, அரசியல் என இரண்டிலுமே அவரை யாராலும் அசைக்க முடியவில்லை. தயாரிப்பாளர்களின் கைகளில் இருந்த சினிமாவை எம்.ஜி.ஆர் தனது கைகளில் கொண்டு வந்தார். யார் தயாரிப்பாளர், யார் இயக்குனர், யார் நடிகை, யார் காமெடி நடிகர் என எல்லாவற்றையும் ஹீரோவை முடிவெடுக்கும் ட்ரெண்டை துவங்கி வைத்தவர் அவர்தான். அவர் சொன்னால் மறுபேச்சு யாரும் பேச மாட்டார்கள். ஏனெனில் அந்த அளவுக்கு திரையுலகில் தனது ஆளுமையை பரப்பியிருந்தார். துவக்கத்தில் எம்ஜிஆருடன் நட்பாக இருந்த கவிஞர் கண்ணதாசன் ஒரு கட்டத்தில் அவருக்கு எதிரியாக மாறினார். அதற்கு காரணம் இருவருக்கும் இருந்த அரசியல் தொடர்பான பார்வை. எம்.ஜி.ஆர் திமுகவை ஆதரித்தார். கண்ணதாசனோ காமராஜர் மீது இருந்த பற்றில் காங்கிரஸை ஆதரித்தார். பல அரசியல் மேடைகளில் எம்ஜிஆரை திட்டி பேசியிருக்கிறார் கண்ணதாசன். அதற்கு நாகரிகமாக பதிலடி கொடுத்தார் எம்.ஜி.ஆர். தன்னை திட்டிய யாரையும் எம்.ஜி.ஆர் வெறுத்ததே இல்லை. மாறாக அவர்களிடம் அன்பு காட்டி அவர்களுக்கு உதவி தேவைப்பட்ட போது அதை செய்தும் இருக்கிறார். கண்ணதாசனே கடனில் சிக்கி அவரின் வீட்டை இழக்கும் நிலையில் இருந்தபோது எம்.ஜி.ஆர் அதை மீட்டு தந்தார். எம்ஜிஆரின் ராமாபுரம் தோட்டத்தில் அவரிடம் உதவி கேட்க மக்கள் பலரும் வருவார்கள். ஒரு நாள் பெண்கள் நின்று கொண்டிருந்த வரிசையில் அமைச்சர் கக்கனின் மனைவியும் நின்று கொண்டிருந்தார். இதை பார்த்து அதிர்ந்து போன எம்.ஜி.ஆர் அவரை அழைத்து விசாரித்தார். வீட்டு வசதி வாரியத்தில் குடியிருந்த கக்கன் பல மாதங்கள் வாடகையை செலுத்த முடியாமல் அவதிப்பட்டார். அதனால் வீட்டை காலி செய்யுமாறு அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். எம்.ஜி.ஆர் கக்கன் மனைவியிடம் தேவையான உதவிகளை செய்வதாக உறுதியளித்து அவரை தனது காரில் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். உடனே தனது சொந்த பணத்தில் கக்கன் குடியிருந்த வீட்டு வாடகை பாக்கியை முழுவதும் கட்டினார். அதோடு கக்கனுக்கு தனது சொந்த செலவில் ஒரு வீட்டையும் கட்டி கொடுத்தார். ஒருமுறை அரசு மருத்துவமனையில் சாதாரண வார்டில் கக்கன் சிகிச்சை பெறுவதை தெரிந்து கொண்டு அவருக்கு உயர்தர சிகிச்சை அளிக்க ஏற்பாடும் செய்தார். அதோடு பதவி இழந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மாதம் ஐநூறு ரூபாய் ஓய்வூதியம் பெற அரசாணையும் பிறப்பித்தார். இதனால் எம்ஜிஆரை கடுமையாக விமர்சனம் செய்து வந்த கண்ணதாசனே அவரை பாராட்டி பேசினார். காமராஜர் ஆட்சியில் கக்கன் அமைச்சராக இருந்தவர், நேர்மையான அரசியல்வாதி என பெயரெடுத்தவர். பதவியை துறந்த பின் அரசு பேருந்தில் பயணித்தவர், மிகவும் எளிமையானவர். இதெல்லாம் தெரிந்துதான் எம்.ஜி.ஆர் அவருக்கு உதவி செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.